அனைவருக்கும் வணக்கம். நடிகர் Jayam Ravi தன் மனைவி ஆர்த்தியிடமிருந்து விவாகரத்து கேட்டு நீதிமன்றம் சென்றுள்ள நிலையில், வீட்டு வேலையாட்களுக்கு கிடைக்கும் மரியாதை கூட எனக்கு கிடைப்பதில்லை, எனக்கென தனியாக வங்கி கணக்கு இல்லை, ஒவ்வொரு சின்ன செலவுக்கும் ஆர்த்தி என்னை கேள்வி கேட்டு அவமானப்படுத்தினார், என் மாமியார் தொடர்ந்து என்னை வைத்து படங்களை தயாரித்து நஷ்ட கணக்கு காட்டினார் என தெரிவித்திருப்பது பரபரப்பையும் பரிதாபத்தையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தி இருக்கிறது. திரை உலகில் கொடிகட்டி பறக்கும் குடும்பத்தைச் சேர்ந்தவர், கோடிகளில் சம்பளம் வாங்கும் ஒரு நடிகர் இப்படி எனக்கு வங்கி கணக்கே இல்லை என்று சொல்வது நம்புகிற மாதிரி நிச்சயம் இல்லை. தன் மீது மக்களுக்கு பச்சாதாபத்தை ஏற்படுத்தத்தான் Jayam Ravi இப்படி பேசியிருக்கிறார் என்றே தோன்றுகிறது. ஏனென்றால் விவாகரத்தின் போது ஆர்த்தி ஜீவனாம்சம் கோரினால் அதில் இருந்து தப்பித்துக் கொள்ள இதை ஒரு வழியாக Jayam Ravi எண்ணி இருக்கலாம். இல்லை இல்லை, Jayam Ravi சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை எனும் பட்சத்தில் அவரது நிலை நிச்சயம் பரிதாபமானதுதான். இதுவே ஒரு நடிகைக்கு நடந்திருந்தால் எப்படி இருக்கும்? நயன்தாராவோ த்ரிஷாவோ தான் நடித்து சம்பாதித்த பணத்தை எல்லாம் ஒரு தயாரிப்பாளர் சுருட்டி தன்னை தெருவில் விட்டுவிட்டார் என்று சொன்னால் அவரை ஊரே சேர்ந்து பந்தாடி இருக்கும். அதுவே ஆணுக்கு நடந்தால் கண்டும் காணாமல் விட்டு விடுவார்கள். ஆண்களால் அழுது காட்டவும் முடியாது. ஜெயம் ரவிக்கும் விவாகரத்தாகும் வேறு மத்திய மேல் மத்திய வர்க்க ஆண்களுக்குமான வித்தியாசம் பின்னவர்களின் பணத்தையும் சொத்தையும் மொத்தமாக செட்டில்மெண்டின் போது பிடுங்கி இருப்பார்கள். ஜெயம் ரவிக்கு அது விவாகரத்திற்கு முன்பே நடந்திருக்கிறது. என்ன கொடுமை என்றால் நம் சமூகமே இதுதான் சரியெனும் நம்பிக்கை கொண்டிருப்பதுதான். ஆண்களின் உழைப்பு, பணம், சொத்தெல்லாம் அவர்களுடையது அல்ல. அதை யாராவது பயன்படுத்த வேண்டும், பிடுங்க வேண்டும். அதுவே கடமையாற்றுவது, கண்ணியமாக பாசமாக இருப்பது என சமூகம் நம்புகிறது. அக்கா, தங்கை, அம்மாவுக்காக கொடுப்பது, மனைவி பிள்ளைக்கு கொடுப்பது என இளமை முதல் வயோதிகம் வரை ஆண்கள் தம் உழைப்பை பணமாகவும் சொத்தாகவும் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நாம் எப்போதுமே இதை சுரண்டலாக பார்ப்பதில்லை. வரதட்சணையை எடுத்துக் கொள்ளுங்கள். கொடுக்க முடியாததால் துன்பப்பட்ட பெண்ணுக்காக இறக்கப்பட்ட அளவுக்கு நாம் அதை கொடுக்க தன் ஒட்டுமொத்த சேமிப்பையும் செலவழித்து போண்டியாகும் அப்பாவுக்காக வருந்துவதில்லை. சொத்து, பணம், பண்பாடு, சட்டம், நடைமுறை என்று வந்துவிட்டால் உண்மையில் இது ஒரு விதத்தில் பெண்ணாதிக்க சமூகம்தான். ஆண்களுக்கு பேச தெரியாது. அவர்கள் அடிப்படையில் முட்டாள்கள் என்பதால் இதை உணரவோ பிறருக்கு உணர்த்தி நியாயம் கேட்கவோ அவர்களுக்கு தெரியாது. ஓரமாக போய் உட்கார்ந்து அழுது கொண்டிருப்பார்கள்.
ஆனால் ஒரு விதத்தில் Jayam Ravi க்கு இந்த விஷயத்தில் அதிர்ஷ்டம் உண்டு. அவரது மனைவி ஆர்த்தி நினைத்தால் மாதத்திற்கு சில லட்சங்கள் கேட்டு குடும்ப நல நீதிமன்றத்திற்கு போகலாம். நீதிபதியும் நிச்சயமாக அந்த தொகையை அனுமதித்து ஆணையிடுவார். ஆனால் Jayam Ravi தன்னை பட தயாரிப்பின் பேரில் ஏமாற்றி சுரண்டியதாக மனைவி மாமியார் மீது வழக்கு போடுவார். இந்த வழக்கு வருடக்கணக்கில் இழுத்தடிக்கப்படும். கடைசியில் சமரசம் பண்ணிக்கொள்வார்கள். இதுதான் நடக்கும். சில பேர்வழிகள் நம்மை வைத்து காமெடி பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்பதே நிஜம். நன்றி.